Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், மேட்ச் இருக்குல்ல, India versus Bangladesh T twenty மூணு டி டுவெண்ட்டி சீரிஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அக்டோபர் ஆறு, அதான் இன்னைக்கு சண்டே. அப்புறம் அக்டோபர் ஒம்பது டெல்லியில், அக்டோபர் ப பதினொ பன்னெண்டு வந்து ஹைதராபாத்தில். ஃபர்ஸ்ட் மேட்ச் குவாலியரில். அதை பற்றி ப்ரிவியூ பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு மெம்பர் சேர்ந்துருக்காரு, இன்பராஜ்ன்றவர். Eighty seven rupees, thank you so much. அவர் வேறு ஏதாவது ஐடியிலேருந்து எங்களுக்கு கமெண்ட் போடுறீங்களான்னு தெரில, ஏன்னா உங்கள்கிட்ட எந்த கமெண்ட்டும் வரல. இன்பராஜ்ன்றவர் எங்கே இருந்தாலும் கமெண்ட் போடணும். ரொம்ப thank you so much. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணனா ஜாயின் பட்டன் இருக்குது, இல்லைன்னா சூப்பர் thanks இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போகலாம். என்ன சொல்ல போகிற இப்போ இந்தியா பங்களாதேஷ் இந்தியா பங்களாதேஷ் இப்போ தான் டூ ஜீரோ டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் கான்பூரில் வெறும் மழையை பெஞ்சு எங்கே ட்ரா தான் ஆக போகுதுன்னு பார்த்தா அதை ஜெயிச்சிட்டோம் நம்ம. டி டுவெண்ட்டி மாதிரி இல்லை, நாங்கள் டமால் டிமில் அடிச்சு இந்தியா வர்சஸ் டூ ஜீரோ. இப்போ India Bangladesh T twenty series start ஆக போகுது. இந்தியா வந்து young side, new look young side. இப்போ இந்தியன் டீம் வந்து ஆவரேஜ் ஏஜ் உங்களுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு தான் ஆகுது அவங்க ஆவரேஜ் ஏஜ். ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா ரிட்டையர் ஆகிட்டாங்க. இந்த பர்டிகுலர் சீரீஸ்க்கு வந்து ஜஸ்வால், கில்லு, ரிஷப் பந்த், பும்ரா, குல்தீப் யாதவ், சிராஜ் இவங்களை எல்லாமே ரெஸ்ட் வேறு கொடுத்துட்டாங்க. So it's a new look side. இவர் தான் லீட் பண்ண போறாரு, Suryakumar Yadav, Mumbai Indians player. Right, அதை பற்றி வேறு ரீட்டைன் பற்றி நிறைய பேசுகிறோம். மும்பை இந்தியன்ஸ், சிஎஸ்கே, ஆர்சிபி பார்க்காதவங்க போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த டீம் செலக்ட் பண்ணிருக்காங்க, எல்லாருமே ஆல்ரவுண்டர். ஆமாம், நம்மகிட்ட எத்தனை பேர் ஆல்ரவுண்டர், என்ன அப்படி சொல்கிறேன்றீங்களா? இப்போ கடைசியாக India versus Sri Lanka T twenty series நடந்தது ஆகஸ்ட்டில் இன் ஸ்ரீலங்கா. அதில் என்னாச்சுன்னா மூணாவது டி டுவெண்ட்டி வந்து நூற்றி முப்பத்தெட்டு ரன் தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணணும், அவ்வளோதான் அடித்தோம். ஸ்ரீலங்கா வந்து பத்தொன்பதாவது ஓவர் ரிங்கு சிங் போட்டார், ரெண்டு பேரும் வேறு அவுட் பண்ணிட்டாரு. ஒரு ஓவர் மூணு ரன்னு, ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டாரு. அதாவது ரெண்டு ஓவரில் ஒன்பது ரன் வேணும் அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு. நைன்டீன்த் ஓவரில் மூணு ரன் தான் கொடுத்தாரு ரிங்கு சிங், ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டாரு. டுவெண்ட்டித் ஓவர் யார் போட்டார்? சூரியகுமார் யாதவ். அவர் வந்து ஆல்ரவுண்டர், அவர் வந்து போலிங் போட்டார். அவர் அஞ்சு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் வேறு எடுத்துட்டாரு. டை ஆயிடுச்சு மேட்ச். அப்புறம் சூப்பர் ஓவரில் நம்ம ஜெயிச்சிட்டோம் த்ரீ ஜீரோன்னு. ஸோ மேட்ச் டி டுவெண்ட்டி வந்து எனி டைம் மேட்ச் மாறலாம். பாருங்க, யாராவது எதிர்பார்த்தோமா? இந்த ரிங்கு சிங் நீங்கள் யூடியூப்ல தேடி பாருங்க, அது அவர் ஆஃப் ஸ்பின் போட்டாரா, லெக் ஸ்பின் போட்டாரா, மீடியம் ஃபாஸ்ட்டாக எனக்கே புரியல அது என்னன்னு. ரிங்கு சிங் போலிங்கன்றதுக்குள்ளே விக்கெட் விழுந்துச்சு கடை கடன்னு. எனிவே, அதை ஞாபகப்படுத்துறேன். இப்போ தான் நடந்தது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. எத்தனை பேருக்கு தெரியும் பார்த்தீங்கன்னு தெரியல அந்த மேட்சை. நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டி ரிங்கு சிங் சூரியகுமார், அதனால தான் சொன்னேன். எனிவே, ஜோக்ஸ் அப்பார்ட், இந்தியா இது வரைக்கும் பதிமூணு மூணு வாட்டி ஜெயிச்சிருக்கு பங்களாதேஷை. பங்களாதேஷ் ஒரே ஒரு வாட்டி தான் இந்தியாட்ட ஜெயிச்சிருக்கு டி டுவெண்ட்டி. அதுவும் டூ தௌசண்ட் நைன்டீன் நவம்பரில், அஞ்சு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட, டெல்லியில் நடந்தது ஃபெரோசா கோட்லா கிரவுண்டில். அது ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ இந்தியா தான் ஃபேவரட் டு வின். சைடு பிரமாதமான சைடு. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேறு வரப்போகுது ஜனவரியில். அது one day international world mini world cup.
அதுலலாம் ரோஹித் சர்மா, கோலிலாம் இருப்பாங்க. பட் இதில் இவங்களாம் கிடையாது, Suryakumar Yadav. So batting line இப்படி தான் இருக்கும் இந்தியாவுக்கு. அபிஷேக் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா வேற யாரும் ஓப்பனர் இல்லை. ஜஸ்வாலும் போல, கில்லும் போட்டு போல அவங்க. So Abhishek Sharma, Sanju Samson, number three will be Suryakumar Yadav, number four Riyan Parag, number five Hardik Pandya all-rounder, number six Shivam Dube, number seven Rinku Singh all-rounder. அப்புறம் எட்டு Washington Sundar, number nine will be Ravi Bishnoi, ten Arshdeep Singh, eleven Mayank Yadav. Hundred fifty ஸ்பீடில் போகிறவர் மயங்க் யாதவ், வெரி குட். அது இல்லாமல் ரிசர்வ்ல வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, ஜிதேஷ் சர்மா கீப்பர் இருக்காரு, நிதிஷ் ரெட்டி இருக்காரு, அஸ்ரீத் ராணா இருக்காரு. அதில் கூட ஒன்று ரெண்டு மாறலாம். இதுதான் இந்தியனோட இந்தியாவில் லெவன் என்ன கேட்டிங்கன்னா, மேபி ஒரு பிளேயர் வேணால் மாறலாம். Bangladesh it's a good side, no can't take anybody lightly. அவங்ககிட்ட நல்ல மேட்ச் வின்னர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ஐபிஎல் விளையாடுறவங்க வேறு, உலகம் ஃபுல்லாக ஃப்ரான்ச்சைசி லீக் விளையாடுறாங்க. டி டுவெண்ட்டினால எனிபடிஸ் கேம். பட் இந்தியா தான் ஃபேவரேட்டு. பட் ஈவன் தோ அவங்க டீமை பாருங்கள், லிட்டன் தாஸ் அண்ட் தன்சீத் ஹசன் அவங்க தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நஜ்முல் சாந்து அவர் தான் நம்பர் த்ரீ, கேப்டனே அவர் தான் அவங்களுக்கு. நம்பர் ஃபோரில் சாக்கிபுல் ஹசன், எப்போ கோமாவே இருப்பார் அவர். நாலு. நம்பர் அஞ்சு தௌதீத் ஹிர்தாயின்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் சிக்ஸில் முகமதுல்லா ஆஃப் ஸ்பின்னர் வேறு, very good finisher, very good player, ரொம்ப வருஷமாக இருக்காரு. Number seven again off spinner Mehidy Hasan is a very good Mehidy Hasan Miraz, very good bowler cum batsman. அப்புறம் முஸ்தபிசுர் ரஹ்மான் சிஎஸ்கே bowler, அவர் இருக்கார் போலிங். அப்புறம் தஸ்கின் அகமது அண்ட் இன்னும் ரெண்டு மூணு பிளேயர் இருக்காங்க. So it's going to be an interesting game. India இப்போ நான் சொன்ன லைன் அப்லேயே பாருங்களேன், மூணு ஃபாஸ்ட் bowler இருக்காங்க இந்தியாவுக்கு விளையாடுவாங்க. மயங்க் யாதவ், அர்ஷதீப் சிங் அண்ட் ஹார்திக் பாண்டியா, மூணு ஃபாஸ்ட் bowler plus சிவம் துபே தேவைப்பட்டுனா நான் மீடியம் பேஸு. ரெண்டு ஸ்பின் வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், இன்னொரு ஸ்பின் ரயான் பராக் தேவைப்பட்டா அவரும் போலிங் போடலாம். போ இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் ஸ்ரீலங்கா நாலு ஓவர்லாம் போட்டார் அவர். ஸோ இதான் இந்தியாவோட பிளேயிங் லெவன் இப்படி தான் இருக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். யார் ஜெயிப்பாங்க என்னன்னு, இந்த டீம் ஓகே மூவிங் ஃபார்வர்ட் இதுதான் அடுத்த வேர்ல்ட் கப் இந்தியாவில் தான் நடக்க போகுது. இந்தியா ஸ்ரீலங்கா தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப். இப்போ ஜெயிச்சுட்டு வந்தோம் இல்லையா, யூஎஸ்ஏல நடந்தது ட்ராப் இன் பிச்சு, அதுவும் வெஸ்ட் இண்டீஸில் ஜெயிச்சுட்டு வந்தோம் ரோஹித் சர்மா கேப்டன்சியில். இன்னும் ரெண்டு வருஷம், இன்னும் ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் கூட இல்லை, ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க போகுது, டுவெண்ட்டி சிக்ஸில் சாரி, இந்தியா ஸ்ரீலங்கா. அதுக்கு ப்ரிப்பரேஷன் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. India is a very good side. ஐபிஎல்ல வேறு நடக்க போகுது. இது பாருங்க, எத்தனை பேர் இன்னொரு டீமே ரெடி பண்ணிடலாம இருக்கு. கேஎல் ராகுல், கில்லு, ஜஸ்வாலு, இன்னும் ரிஷப் பந்த், பும்ரா, சிராஜ், குல்தீப் யாதவ், so many are there. Anyway nice. Ruturaj Gaikwad தான் நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் என்னையும் கேட்டீங்க ஏன் சார் இல்லைன்னு, எனக்கே தெரியல ஏன் இல்லைன்னு. நெவர்தலெஸ் இந்த டீம் will go. Sai Sudarshan அவர் நல்லா ஸ்கோர் பண்ணுறாரு. சர்ஃப்ராஸ் கான அந்த துலீப் ட்ராஃபியில் இரநூறு ரன் அடிச்சிட்டார் அவர். ஆமாம், டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியாக்கு போனாலும் போவார்னு நினைக்கிறேன் அவர் இந்தியா கூட. அதில் அப்புறம் பார்ப்போம். இன்னும் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா கூட இருக்குது, மூணு டெஸ்ட் மேட்ச் நியூசிலாந்து கூட இருக்குது. அகைன் அடுத்த ஜூனில் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்து கூட இருக்குது. Most probably India final qualify ஆயிடுவாங்க, third final world test championship. Most probably Australia தான் வரும்னு நினைக்கிறேன் இன்னொரு ஃபைனலிஸ்ட்டாக. பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.